எடுக்கப்பட்ட நடவடிக்கை இந்த எல்லாம் ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லுது அது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆதாரமற்ற குற்றச்சாட்டா உண்மை குற்றச்சாட்டான்னு போய் அமைச்சர் பார்த்தாங்களா பார்க்கவே கிடையாது இல்ல இதெல்லாம் அங்க இருக்கிற மாணவர்கள் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில நான் தெரிவிச்சிருக்கிறேன் இந்த ஆயுதராவோட இருக்கின்ற அந்த மாணவர் விடுதியெல்லாம் சரியான பராமரிப்பு இல்ல சரியா உணவு எல்லாம் தரமான உணவு கொடுக்கல அந்த மாணவர்கள் கொடுக்கின்ற அந்த புகாரின் அடிப்படையில் தான் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் அறிக்கையின் வாயிலாக இதை இந்த அரசு போய் ஆய்வு செய்து அதில் என்ன குறைபாடுகளோ அதை தீர்த்து வைக்கணும் அதுதான் ஒரு நல்ல அரசுடைய கடமை அதுதான் ஆதிராடர் மாணவர்கள்னா ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்க அவர்களுக்கு முழுமையான வசதியை செய்து கொடுக்கணும் இது ஒதுக்கீட்டு இப்போ தானே ஒதுக்கிறேன் என்ன இன்னும் பல இடத்துக்கு போகலையே ஏனென்னு திட்டமிட்டு அவர்கள் சொல்லிக்கின்ற கருத்து தானே ஒழிய மாணவர்களுக்கு முழுமையான அடிப்படை வசதி செய்து கொடுக்கல அந்த மாணவருடைய குறைபாடுகள் தான் நான் சுற்றி கேட்டேன்

அதனால வந்து வேலுமணி திட்டம் சில ஊடகங்களும் பத்திரில வதந்தி கிளப்பிட்டு இருக்குது இது வந்து கண்டிக்கத்தக்கது அதாவது அரசாங்கம் வந்து அவர்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு தீர்வு காண வேண்டும் அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்க அதையெல்லாம்

இந்த மலை அதாவது இடம் பேர் தெரிய மாட்டேங்குது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு துர்நாற்றம் வீசுதான் சொல்லி அங்கே ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டாங்க இந்த போஸ்ட்மார்ட்டம் அதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கழிவு நீர்லாம் வெளியேறி துர்நாற்றம் வீசுவதாக இந்த ஊடகத்தின் வாயிலாக செய்தி வாங்கியிருக்கு இப்படித்தான் தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான மருத்துவமனைகளை இப்படிப்பட்ட நான் ஏற்கனவே இந்த மருத்துவமனையில் இருக்கிற குறைபாடுலாம் சுட்டி காட்டினேன் அதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்களே ஒழிய இன்னைக்கு எதிர்கட்சி சொல்லுகின்ற குற்றச்சாட்டு அந்த அடிப்படையில் அங்கங்கே போய் ஆய்வு செய்து அதை சரி செய்ய வேணும் அதை விட்டுட்டு எதிர்கட்சி சொல்வதெல்லாம் நேர்முறை கருத்துக்களை சொல்லுவது இன்னைக்கு வேணுமென்றே எடப்பாடி பழனிசாமி தவறான கருத்து சொல்கிறாங்க நாங்கள் என்ன தவறான கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்குது அங்கே இருக்கிற நிலைப்பாட்டை எடுத்து சொல்கிறோம் அங்கே இருக்கின்ற குறைபாடுகளை எடுத்து சொல்கிறோம் அந்த குறைபாடுகளை தீர்த்து விதம் அரசினுடைய கடமை மக்கள் எங்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க மக்களுக்கு விண்ணப்பம் மூலமாக எங்களுக்கு அளிக்கிறாங்க இப்படிலாம் குறைபாடு இருக்குது இதை நீங்கள் வெளியே தெரிவிக்கணும் இதை சரி செய்யணும்னு சொல்கிறாங்க அந்த அடிப்படையில் நாங்கள் அறிக்கை வெளியிடறோம் ஊடகத்தின் வகையில் பேசுகிறோம் இந்த அரசாங்கம் எந்தெந்த மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் குறைபாடு இருக்குதோ அதையெல்லாம் சரி செய்யணும் அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம்